Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட பிசி கான்ஸ்டபிள் எக்ஸாமோட ரிசல்ட் வெளியாகிருக்கு. ஸோ யார் யார் செலக்டடோ அந்த செலக்டட் கேண்டிடேட், ஆன்சர் கீ என்ன, கட் ஆஃப் மார்க் எவ்வளோ, இந்த மூணு இன்ஃபர்மேஷனுமே எப்படி பார்க்கலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாமே அஃபிஷியல் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து உங்கள் ஃபோனோ இல்லை கம்ப்யூட்டர்லேயோ ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜ்க்குள்ளே போனீங்கன்னா இங்கே ரெண்டு முக்கியமான விஷயம் நியூன்னு போட்டு ஷோ ஆகும். ஒன்று ஃபைனல் ஆன்சர் கீ, இன்னொன்று வந்து யார் யார் செலக்ட் ஆனோன்னு அந்த list plus cut off mark ரெண்டுமே ஷோ ஆகும். ஸோ இதை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இது கீழே பார்த்தீங்கன்னா யார் யார் செலக்டடோ அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். ஸோ உங்களுக்கு கட் ஆஃப் மார்க் வேணும்னா இந்த லிஸ்ட்லேயே இப்படி கீழே வந்துட்டீங்கன்னா இந்த இடத்துல கட் ஆஃப் மார்க் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ உங்களோட கம்யூனிட்டி என்னவோ அந்த கம்யூனிட்டி, ஜென்ரல்னா ஜென்ரல், பிசி எல்லாமே இங்கே. ஸோ கம்யூனிட்டிக்கு கீழே இப்போ நீங்கள் ஜென்ரல் கீழே ஜென்ரல் அப்ளை பண்ணியிருக்கீங்களா, இல்லை உமனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா, பிஎஸ்டிஎம் அப்ளை பண்ணியிருக்கீங்களா, ஸோ அவங்களோட மொத்த சீட் மேட்ரிக்ஸ் எவ்வளோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சீட் மேட்ரிக்ஸ்னா மொத்தம் எத்தனை சீட்ஸ் இருக்குது, ஸோ அதில் கட் ஆஃப் மார்க் எவ்வளோ, அறுபத்தி ஒரு மார்க் தான் கட் ஆஃப் மார்க் வந்து ஃபார் ஜென்ரலில் ஜென்ரல். ஸோ ஜென்ரலில் உமன் இருப்பாங்க, அவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இதோட கட் ஆஃப் மார்க்கும் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி ஆன்சர் கீ வேணும்னா ஒன்றுமே இந்த அஃபிஷியல் வெப்சைட்குள்ளேயே போயிடுங்க. So final answer key for written exam இங்கே ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ நாலு செட் ஆஃப் கொஷின் பேப்பர் கொடுத்துருப்பாங்க ஏபிசிடின்னு. அதோட ஆன்சர் கீ எல்லாமே இந்த இடத்துல ஷோ ஆகும். ஸோ இதை பார்த்து உங்களுக்கு ஓகே என்ன ஆன்சர் என்ன கீ நீங்கள் கரெக்டாக போட்டிருக்கீங்களா, எதனால மார்க் கம்மியாக இருக்குது, எதனால மார்க் அதிகமாக இருக்குது, இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்ன நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் என்ன, ஏன்னா இது வந்து ஒன்லி செலெக்ஷன் லிஸ்ட்டு தான். ஸோ இந்த செலெக்ஷன் எல்லாமே வந்து நீங்கள் ஃபர்தராக வந்து ஜாப் கிடச்சிடாது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் நீங்கள் கரெக்டான டாக்குமெண்ட் கொடுத்து நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆனால் மட்டும்தான் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு அடுத்த ப்ரொசீஜராக உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் எல்லாமே நடக்கும். ஸோ அதை பற்றி நான் ஃபுல் வீடியோ வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் நான் அதை பற்றி போடுறேன். So all the best. Next வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.